SIR அறிவிப்பிலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த எஸ்ஐஆர்ல உங்க பேரோ அல்லது உங்க பெற்றோருடைய பேரோ இருந்திருந்தா நீங்க எந்த வகையான டாக்குமெண்ட்டும் தர வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல உங்க பேர் உங்க பேரண்ட்ஸோட பேரோ இல்லாம இருந்திருந்தா என்னென்ன டாக்குமெண்ட் தரணும்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு வகையான டாக்குமெண்ட்டையும் கொடுத்திருக்காங்க. எந்த வெப்சைட்ல போய் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து எங்க என்னோட ஓட்டோ இல்லை எங்க அப்பா ஓட்டோ இருக்குதான்னு பாக்கறதுக்கான வெப்சைட் லிங்கையும் இந்த மாதிரி தான் இந்த Enumeration Form இருக்கும் பாருங்க. இந்த Enumeration ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா எல்லா டீடைல்ஸும், வாக்காளருடைய எல்லா டீடைல்ஸும் இருக்கும். நீங்க ப்ரீவியஸா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிச்சிருந்தீங்கன்னா அந்த வாக்காளர்களை பின்னாடி இருந்த அந்த டேட்டா பேஸையும் எடுத்துட்டு வருவாங்க. அந்த Enumeration ஃபார்மை நீங்க ஃபுல்லா தரவா செக் பண்ணிட்டு ப்ரெசென்ட்டாக உங்களுடைய ஃபோட்டோஸ் கலர் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொடுத்துருங்க. ஏன்னா அதுவும் முக்கியம். அது வந்து புது voter list ல அப்டேட் ஆகி வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் பெரிய ப்ராப்ளம் வருமா? பீகார்ல SIR கண்டக்ட் பண்ணும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கான வாக்காளர்கள் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேரை நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பீ பீகார்ல நீக்கினாங்களே, இங்க டிரா டிராஸ்டிக்கா புது வாக்காளர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா SIR அறிவிப்பிலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த எஸ்ஐஆர்ல உங்க பேரோ அல்லது உங்க பெற்றோருடைய பேரோ இருந்திருந்தா நீங்க எந்த வகையான டாக்குமெண்ட்டும் தர வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல உங்க பேர் உங்க பேரண்ட்ஸோட பேரோ இல்லாம இருந்திருந்தா என்னென்ன டாக்குமெண்ட் தரணும்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு வகையான டாக்குமெண்ட்டையும் கொடுத்திருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்னங்கிறதையும் பார்க்கலாம். எந்த வெப்சைட்ல போய் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து எங்க என்னோட ஓட்டோ இல்லை எங்க அப்பா ஓட்டோ இருக்குதான்னு பார்க்கறதுக்கான வெப்சைட் லிங்கையும் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். இருபத்தோரு வருடங்கள் கழித்து SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லப்படுற இந்த voter list ஃபுல்லா அனலைஸ் பண்ணி வீடு வீடா வந்து கணக்கெடுத்து உங்களை வந்து சேர்க்கிறதா நீக்கிறதா அப்படிங்கிறத முடிவு பண்ண போற எஸ்ஐஆருக்கான அறிவிப்பு வந்து சமீபத்தில் நேற்று வெளியிட்டாங்க. இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரையிலும் தேவைப்படுகிற வாக்காளர்களை சேர்ப்பதையும் தேவையில்லாத வாக்காளர்களை நீக்குவதற்கான வாய்ப்புகள் தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு எதிர்மறையாகவும் நினைக்கலாம். தேவையான வாக்காளர்களை நீக்கவும் தேவையில்லாத வா வாக்காளர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இங்க நிறைய இருக்கிறதுனால உங்க ஓட்டு வந்து உங்க voter list ல இருக்கா இல்லையா, இருக்க வேணும் அப்படின்னா நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. ஸோ நேற்றைய அறிவிப்படி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தெட்டுல இருந்து நவம்பர் மூணு வரை பிஎல்ஓன்னு சொல்லப்படுற பிளாக் ஆபீசர்களுக்கும் இஆர்ஓ டிஇஓக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த Enumeration Form இருக்குன்னு சொல்லுங்களேன், Enumeration ஃபார்மையும் பிரிண்ட் அவுட் எடுக்க போறாங்க. அந்த Enumeration Form பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் அந்த Enumeration ஃபார்மை கொண்டு வர போறாங்க. இந்த மாதிரி தான் இந்த Enumeration Form இருக்கும் பாருங்க. இந்த Enumeration ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னா எல்லா டீடைல்ஸும், வாக்காளருடைய எல்லா டீடைல்ஸும் இருக்கும். நீங்க ப்ரீவியஸா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிச்சிருந்தீங்கன்னா அந்த வாக்காளர்களை பின்னாடி இருந்த அந்த டேட்டா பேஸையும் எடுத்துட்டு வருவாங்க. அந்த Enumeration Form ஐ நீங்கள் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிட்டு ப்ரெசண்ட்டாக உங்களுடைய ஃபோட்டோஸ், கலர் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொடுத்துருங்க. ஏன்னா அதுவும் முக்கியம். அது வந்து புது voter list இல் அப்டேட் ஆகி வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் இருக்குது, ஆதார் name, அது வந்து ஆதார் நம்பர் வந்து ஆப்ஷனல் சொல்கிறாங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கலாம். Mobile number, father or guardian name, father guardian name EPIC number இருந்துச்சு அப்படின்னா if applicable, if available அப்படின்னா உங்கள் அப்பா இல்லை உங்கள் அம்மாவுடைய பழைய voter list இல் ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்த SIR ல அவங்களுடைய பேர் இருந்திருக்கும்ல, அதில் EPIC நம்பருங்கிறது வந்து voter ID number. அந்த voter ID number இருந்துச்சுன்னா அந்த ஐடி நம்பரை கொடுத்துருங்க. Mother's name, mother's EPIC number if available, spouse name, spouse EPIC number. So இதில் என்னென்ன தகவல் உங்கள்கிட்ட இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அவங்களே ஃபில் பண்ணிட்டு வந்துருவாங்க. So details of electoral in electoral roll of the SIRனு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி நடந் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுல, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு SIR எடுத்து voter list பண்ணிடுறாங்களே, அந்த voter list இல் உங்களுடைய பேர், EPIC number, relative name. Relative என்ன உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் அம்மாவோ பேர் போட்டிருப்பாங்க. உங்கள் அப்பாவை தான் நார்மலாக போட்டிருப்பாங்க. அப்பாவோட பேர், அவருடைய ரிலேஷன் டைப்பு, அப்பானா ஃபாதர், இல்லை மதர்னா மதர், இல்லை ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட், அந்த மாதிரி கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக்ட் என்ன, அதே மாதிரி ஸ்டேட் என்ன அப்படின்னு கொடுத்துட்றீங்க. அசம்பிளி name, இப்போ அசம்பிளியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த அசம்பிளி செக்ஷன் கீழே வரீங்க, உங்களுடைய பூத் நம்பர் என்ன, உங்களுடைய பார்ட் நம்பர் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையுமே இங்கே கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ மேலே கொடுத்துருக்கிற தகவல் எல்லாமே சரியாக இருக்கான்னு பாருங்க. ஏன்னா Enumeration Form ஐ தான் ஃபர்ஸ்ட் BLO கொண்டு வருவாங்க. ஆக்சுவலாக BLO வந்து மூணு தடவை உங்களை மீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் BLO வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் தர வேண்டியதில்லை, அவங்க தான் இந்த Enumeration Form ஐ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த Enumeration Form இல் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரே தகவல் என்ன அப்படின்னா உங்களுடைய கலர் ஃபோட்டோ. இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போது, வேற டாக்குமெண்ட்ஸோ இல்லை ப்ரூஃபோ எதையுமே கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேபி இது பின்னால் மாறலாம். இன்னைக்கு பயிற்சி கொடுக்குற பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டேட்டாஸை வச்சு அவங்க தகவலை மாற்றியும் சொல்லலாம். இப்போ நான் ஏதாச்சும் டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா எப்போ டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோ, அதாவது உங்களுடைய பெற்றோர் நேமோ, உங்களுடைய நேமோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு voter list ல இல்லை அப்படின்னா தான் நீங்க டாக்குமெண்ட் கொடுக்கணும். அப்போ என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணுங்கிறதையும் பார்த்தலாம். ஆனால் என் பேரண்ட்ஸ் நேமோ என்னுடைய நேமோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வெப்சைட் இருக்கு, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்போ நீங்க போய் ரெண்டாயிரத்தி ரெண்டோட voter list ஐ வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த e roll dot T N dot G V dot rolls P D F அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா name வைஸ் கொடுத்து பார்க்கலாம். உங்களுடைய ஃபாதர் நேமோ உங்களுடைய நேமோ இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே வெப்சைட்டில் எலக்ட்ரல் சர்ச்னு இருக்கு. அதில் போய் சர்ச் பை நேம்னு கொடுக்கலாம், சர்ச் பை EPIC நம்பர்னு கொடுத்து சர்ச் பண்ணலாம். ஸோ அதை ஒரு ஒரு தடவை நம்ம சும்மா டெமோவை பார்த்துடலாம். ஸோ இந்த தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எலக்ட்ரல் ரோல்ஸ் டிஎன் டாட் இதில் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் எக்ஸாம்பிள் நாங்கள் ஈரோடுன்னு செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு வந்து சட்டமன்ற தொகுதி அப்டேட் ஆகும். இப்போ சட்டமன்ற தொகுதி அப்டேட் ஆயிடுச்சு. இதில் வந்து நாங்கள் வந்து பெருந்துறை சட்டமன்ற தொகுதி, அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பாகம் எண் அப்படின்னு இருக்கு. பாகம் எண் ஆர் பெயர் எண் ஆர் name, அதாவது என்ன அப்படின்னா இந்த போலிங் ஸ்டேஷன் சொல்றாங்களா, ஓட்டு பதிவு பண்ற அந்த இடம். ரெண்டுல உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ எங்கே போய் ஓட்டு போட்டாங்களோ அங்கே தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் எப்போ போய் அங்கே எங்கே ஓட்டு போட்டீங்களோ அந்த போலிங் ஸ்டேஷனை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஸோ அதை படி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எங்கே இருந்துச்சு அப்படிங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணி எடுங்க. உங்களுக்கு உங்களுடைய தொகுதியில் இருக்கிற எல்லா பூத்துமே வரும். முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா பூத்து எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரிவிஷன் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, ரெண்டாயிரத்தி பாஞ்சுல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிவிஷன் எப்படி பண்ணாங்க அப்படின்னா ஆயிரம் ஓட்டுக்கு மேலே ஒரு பூத்தில் இருந்துச்சுன்னா அந்த பூத்தையே பிரித்து எடுத்தாங்க. ஸோ அப்போ என்ன நினைக்க அப்படின்னு வந்து ஆயிரம் ஓட்டுக்கு மேலே இருக்கிற பூத்தெல்லாம் பிரிச்சு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து உங்களுக்கு உங்களுடைய பூத்தே வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதை நீங்க கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணி எடுங்க. பூத் நம்பர் அடிச்சுட்டு வெரிஃபிகேஷன் கோட் அடிச்சிங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் ஆகுது. அதில் ஃபோட்டோவெல்லாம் இருக்காது, ரொம்ப பேர் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு எல்லாம் ஃபோட்டோவெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேரும் அவருடைய உறவினர் பேரோ ஆண் கொடுத்து வாக்காளர் அட்டை கொடுத்துருந்தாங்க. எஃப்இடி எஃப்யூக்யூடிங்கிறதா இப்பெல்லாம் வர்றது. இது வந்து பழைய வாக்காளர் அடையாள அட்டையில் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ அது உங்களுக்கு அந்த நம்பர் ரெஜிஸ்டர் நம்பர் பார்க்கணும் அப்படின்னா ஓட்டர் ஐடி நம்பர் பார்த்தோம்னா இப்படி தான் இருந்திருக்கும். ஸோ அதையும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஓட்டர் ஐடி இருக்குது. ஸோ voter list இருக்கும். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய பழைய டேட்டாவோ இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸ் பழைய டேட்டாவோ எடுக்கலாம். ஸோ இது ஒரு வழி. இன்னொரு வழி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துங்க. அது பக்கத்தில் இருக்கிற அதே வெப்சைட் தான், e rolls dot T N dot G O V dot dot electoral சர்ச்னு இருக்கு பாருங்க. இதில் வந்து SIR டூ தௌசண்ட் டூன்னு இருக்கு பாருங்க. SIR டூ தௌசண்ட் டூனா SIR டூ தௌசண்ட் டூவில் நீங்கள் பழைய டேட்டா நீங்கள் ஓட்டு போட்டிருந்தோ இல்லை பேரண்ட்ஸ் ஓட்டு போட்டிருந்தோ அது வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்திருக்கும், அதனால தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த டேட்டாஸ் எடுக்கணும் அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் name கொடுத்துக்குங்க, உங்களுடைய அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன் அதையும் கொடுத்துக்குங்க. உங்களுடைய பேரோ இல்லை உங்கள் அப்பாவோட பேரோ கொடுத்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா நான் அப்பாவோட பேர் ராமசாமிங்கிறது வந்து நிறையா பேரில் ராமசாமி இருப்பாங்க. அதை கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்தா இங்கே வந்து என்ன அப்படின்னா சர்ச் பண்ணி நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த வெப்சைட்னால அந்த டேட்டாவை ரிட்ரைவ் பண்ணி எடுக்க முடியலன்னு அர்த்தம். ஏன்னா ராமசாமிங்கிறது காமன் பேர், எங்கள் ஊர்லேயே பத்து ராமசாமி இருப்பாங்க, அதாவது எங்கள் பூத்துலேயே பத்து ராமசாமி இருப்பாங்க. அதையவே இந்த டேட்டானால எடுக்க முடியல அப்படின்னா குறிப்பிடும்படி நம்ம பேர் நேமை வந்து கரெக்டான ஸ்பெல்லிங்கோட கொடுத்தாலும் வரமாட்டேங்குது அப்படின்னா இதில் கொஞ்சம் டிஃபால்ட் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓட்டர் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. இது எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாம ரிப்போர்ட் பண்ணலாம். எலெக்ஷன் கமிஷன் கரெக்டான டேட்டாவை ரிட்ரைவ் பண்றதுக்கான வழிகளை ஈஸியாக எடுத்து கொடுக்கணும். இந்த மெத்தட் ஓகே தான், ஆனால் நேமை வந்து ரிட்ரைவ் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த வெப்சைட்டோட யூஸ்ஃபுல் வந்து கேள்விக்குறியாகுது. உங்க ஓட்டு, உங்க பேரண்ட்ஸோட ஓட்டு வந்து ரெண்டாயிரம் இருந்திருந்தால் நீங்க வந்து எந்த வகையான டாக்குமெண்ட்டையும் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க கொடுக்க வேண்டிய ஒரே டாக்குமெண்ட் பேஸ்ட் கரண்ட் போட்டோ, இதை மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா போதும், வேற எந்த டேட்டாவுமே உங்களுக்கு தேவையில்லை. இப்போ அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் மூணு வரல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த Enumeration Form இருக்கும்ல, ஒவ்வொரு வாக்காளருக்கும் அந்த Enumeration Form காமிச்சோம்னா அந்த Enumeration ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. அந்த Enumeration ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு டிஎல்இ பிஎல்ஓக்கு எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரலும் வீடு வீடாக போய் ஒவ்வொரு வாக்காளர்களையும் BLO சந்திப்பார். ஒவ்வொரு பிஎல்ஏக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் வாக்காளர்களை ஒதுக்கீடு செய்யறதா சொல்றாங்க.
அவங்க போய் வீடு வீடாக போய் ஒவ்வொரு வாக்காளர்களும் இருக்கிறாங்களா அவங்களுடைய தகவல் எல்லாம் பார்த்துட்டு அவங்ககிட்டயே கையெழுத்து வாங்கிட்டு வருவாங்க. வரும்போது ஒரு கலர் ஃபோட்டோ வாங்கி பேஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர் நாலுக்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். அந்த Enumeration Form ஃபில் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிடும். நான் Enumeration Form ஃபில் பண்ணதுக்கு முன்னாடி ஆஸ் அ வாக்காளர் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற தகவலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் போய் பழைய வெப்சைட்டில் SIR ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் பேரோ உங்கள் அப்பா பேரோ அம்மா பேரோ இருக்கா, அந்த இருந்ததுன்னா அந்த டீட்டெயில்ஸை அந்த Enumeration ஃபார்மில் ஃபில் பண்ணிக்கிங்க. நீங்கள் இந்த மாதிரி டேட்டாஸ் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஃபைலையும் கொடுக்க வேண்டியதில்லை, எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. டிசம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Draft voter list வந்து உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க. அந்த Draft voter list நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். Enumeration ஃபார்மில் ஃபில் பண்ணிட்டு போன மாதிரி உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் வந்திருக்கா, முகவரி கரெக்டாக இருக்கா, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிருங்க. தரவா செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் voter list பேர் வந்துடும். அப்படி ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா டிசம்பர் ஒன்பதுலேருந்து ஜனவரி எட்டு வரலும் உங்களுக்கு கோரிக்கை அல்லது எதிர்ப்பளிக்கும் காலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பீரியடில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை உங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்கலாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு. அப்படி முடிச்சுட்டாங்க அப்படின்னா ஜனவரி ஒன்பதுலேருந்து ஜனவரி முப்பத்தொன்று வரல வந்து அதற்கான விசாரணை நடக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்துடும். நீங்கள் வந்து நேரில் போயோ இல்லை வந்து ஆன்லைனில் டேட்டா ஃபீட் பண்ணியோ அதற்கான உறுதிப்படுத்தல் கட்டணம் வரும். ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஒருவேளை யாராச்சும் அப்ஜெக்ஷன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கான கோரிக்கை வரும். இந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயிலோ இல்லை லெட்டரோ வரும். அதற்கு உறுதிப்படுத்துறதுக்கான காலம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் உறுதிப்படுத்திக்கிங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு ஃபைனல் voter list கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சேர்த்தலவோ கழித்தலவோ வந்து இருக்கலாம்ல வழியோ பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் இருக்காது. அதனால பிப்ரவரி ஏழுக்குள்ள நீங்க புதுசாக சேர்க்கறதுனால சேர்த்துக்குங்க. டெலீட் பண்றதோ இல்லை வந்து எடிட் பண்றதோ எல்லா ப்ராசஸுமே வந்து பிப்ரவரி ஏழு, அதாவது ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளேயே முடிச்சிருங்க. பிப்ரவரி ஏழு பிரிண்ட் ஆகி உங்களுக்கு வந்துடும். பிப்ரவரி முப்பத்தொன்னு, அதாவது அதுக்கு அந்த பீரியடுக்குள்ள எல்லாமே முடிச்சிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு voter list ல பேர் வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ப்ராசஸில் ஏதாச்சும் கான்ஃப்ளிக்ட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கிட்ட ஃபோன் மூலமோ இல்லை மெயில் மூலமோ தகவல் கொடுக்கலாம். இதை இந்த ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைன்லையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைனில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். போன வீடியோவில் ஆன்லைன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செக் பண்ண வேண்டியது. ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாம் தான் நீங்கள் வந்து இந்த Enumeration ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய டேட்டாஸ். ப்ரீவியஸ் SIR பார்த்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய details, electoral name, EPIC number, relative name, relationship, district, state, உங்களுடைய சட்டமன்ற தொகுதி என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் நேம், அப்பாவோ அம்மாவோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ் தளம் இது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற உங்களுடைய ஆதார் நேம், ஆதாரோ இல்லை டேட் ஆஃப் பர்த்தோ, மொபைல் நம்பரோ, அப்பா அம்மா நேமு, ஸ்பௌஸ் நேமு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இன்டீட்டெயிலாக நீங்கள் கொடுக்கறதுக்கான தகவல் தளம் இது.
ஸோ இது இது எல்லாமே எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து எங்கள் அப்பா பேரோ இல்லை என்னுடைய பேரோ SIR இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பதிமூணு வகையான டாக்குமெண்ட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணுற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படப்படுவீங்க. இப்போத்துக்கே இப்போயே போய் செக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு SIRல உங்கள் பேரோ உங்கள் பேரண்ட்ஸ் பேரோ இருக்குதா அப்படின்னு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யார் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு சான்றிதழ், கல்வி சான்றிதழ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் பெரிய ப்ராப்ளம் வருமா? பீகாரில் SIR கண்டக்ட் பண்ணும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கான வாக்காளர்கள் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேரை நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பீ பீகாரில் நீக்கினாங்களே, இங்கே டிரா டிராஸ்டிக்காக புது வாக்காளர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதற்கான ஒரு லூப் ஹோலையும் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்து நீங்க புதுசாக ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க இல்லை அப்படின்னா எங்கிட்ட முதல்ல ஓட்டு இருக்கு, ஆனால் அந்த ஓட்டை வந்து இங்கே சேஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆல் இந்தியா டேட்டா பேஸ் தான் போய் செக் பண்ண போறாங்க. அப்படி all India data base check பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஓட்டு பீகார்ல இருந்தாலும் சரி, ஒரிசா இருந்தாலும் சரி, இல்லை வந்து மும்பையில் இருந்தாலும் சரி, நீங்க இங்க ஓட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு லூப் ஹோலை கொடுத்துருக்காங்க. இந்த லூப் ஹோல் வந்து பீகார் SIRல கிடையாது, இங்க இருக்கிற SIRல அது கொண்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க பீகார்ல இருக்கிற ஒருத்தர் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸோட பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த SIRல இருந்தது அப்படின்னா அந்த பீகார் voter list ஐ வச்சு இங்க தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற ஓட்டர் இப்போ பயன்ப இப்போ வந்து இப்போ தயாரிக்கிறாங்களோ அந்த voter list இல் பேர் கொண்டு வர முடியும். ஸோ இந்த ஒரு லூப் ஹோல் இருக்கு. இதுக்கு அரசியல் கட்சிகளும் அரசாங்கம் தான் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத முடிவு எடுக்கணும். ஏன்னா நிறைய ஓட்டர்ஸ் வந்து பீகார்லேருந்து இங்கே மைக்ரேட் ஆகி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டை வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத முடிவு வந்து அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் தான் முடிவு பண்ண முடியும். நம்ம கையில் எதுவும் கிடையாது. நம்ம ஓட்டை நாம தக் தக்க வச்சுக்கிறதுக்கான நேரம் இது. நீங்கள் உங்கள் ஓட்டை விட்டு கொடுத்துறாதீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் பேரண்ட்ஸ் ஓட்டு இருக்கான்னு நல்லா தொலைவி பார்த்துருங்க. அப்படி இருந்ததுன்னா எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கண்டிப்பாக அந்த Enumeration Form செக் பண்ணுறதுக்கு BLO வருவாங்களே, அப்போ செக் பண்ணிடுங்க. இதெல்லாம் போக ஒவ்வொரு பூத்துக்குமே வந்து அரசியல்வாதிகள் அவங்களுடைய பூத் ஏஜென்ட் சொல்கிற பிஎல்டிஸை வந்து வந்து அப்ளை பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த கட்சி ஏஜென்ட்டை கிட்ட சொல்லி இந்த மாதிரி என்னோடதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களே செக் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஓட்டு வந்து அவங்களுக்கு தான் அவசியம். அதனால பிஎல்டிஎஸ் கட்சியில் இருக்கிற பிஎல்டிஎஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இறங்கி வேலை செய்ய வேண்டிய நேரம் இது, அதையும் பார்த்துக்குங்க. ஹோப் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கிற தகவல்களை முன்கூட்டியே கொடுக்கறதுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனலையும் கொடுத்து வச்சிருக்கோம். அதனால அந்த வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.